நடைபெற இருக்கிற தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கரம் கோர்த்து இணைந்து தேர்தலை சந்திப்பதென்று முடிவெடுத்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் எனது அன்பு சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பதென்றும், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்திற்கு நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுவதென்றும், மக்கள் நல கூட்டணி நூற்றி பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதென்றும் இன்று காலையில் பத்து மணிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த ஐந்து கட்சிகளினுடைய தலைவர்களும் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருப்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். அதனுடைய தொடக்க நிகழ்ச்சியிலேயே மக்கள் நல கூட்டணி முன்கூட்டி ஏற்பாடு செய்த இந்த தீக்கதிர் எண்ம பதிப்பு தொடக்க நிகழ்ச்சிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அந்த இயக்கத்தினுடைய இலக்கிய அணியினுடைய செயலாளரும் பேராசிரியருமான ரவீந்திரன் அவர்கள் இங்கே பங்கேற்க அனுப்பியிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பிரச்சார பணியில் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சி நகரங்களுக்கு மாநகர்களுக்கும் பிரச்சாரம் செய்ய செல்கிறார்கள். அங்கே மக்கள் நல கூட்டணியின் அங்கம் வகிக்கும் நான்கு கட்சிகளினுடைய அந்த மாவட்ட நிர்வாகிகள், அந்த மாவட்டங்களிலே உள்ள எங்கள் இயக்கங்களின் முன்னோடிகள் அதிலே கலந்து கொள்வார்கள். எங்கள் மக்கள் நல கூட்டணியினுடைய தோழர்களும் அதிலே பெருமளவிலே கலந்து கொள்வார்கள். எனவே பிரச்சார பணியை நாங்கள் வேகமாக முடுக்கி விட்டு விட்டோம். தொகுதி பங்கீடு என்பது எங்களை பொறுத்தமட்டிலே தொகுதிகள் எண்ணிக்கை தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகள் என்பதை நாங்கள் மக்கள் நல கூட்டணியிலே ஒவ்வொரு கட்சியிலும் இரண்டு பிரதிநிதிகள் கொண்ட குழுவினர் எட்டு பேர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏற்கனவே அமைத்திருக்கின்ற சகோதரர் சுதீஷ் அவர்கள் உள்ளிட்ட அந்த பத்து பேர் கொண்ட குழுவினரோடு அமர்ந்து பேசி எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சி போட்டியிடுவது என்பதை நாங்கள் உறுதி செய்வோம். எனவே திட்டமிட்ட இந்த பணியும் மக்கள் பிரச்சனைகளை எடுத்துச் சென்று ஊழலால் நாசமாகிய தமிழ்நாட்டின் நிலைமையை விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், வேலையில்லா திண்டாட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, வேலை கிடைக்காமல் தவிக்கக்கூடிய படித்து பட்டம் பெற்ற இளைஞர்கள், இளம் பெண்கள், ஆகவே எல்லா பிரச்சனைகளையும் சமூக, பொருளாதார, அரசியல், கலாச்சார தளங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நாங்கள் எப்படி எதிர்கொள்வோம், ஆக்கப்பூர்வமான என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்பதை தெளிவுபடுத்துகிற விதத்தில் எங்களுடைய தேர்தல் அறிக்கையும் மக்கள் நல கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையும் தயாராகி கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய பிரச்சாரமும் எங்களுடைய பணியும் ஓட்டுகளுக்கு பணம் கொடுத்து பெற்றுவிடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய, அதையே ராட்சச பலமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஆளுகிற அதிமுகவையும் திமுகவையும் எதிர்கொள்ளும் போட்டியே அதிமுகவுக்கு மக்கள் நல கூட்டணிக்குத்தான் வரும். அவர்கள் தங்கள் வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். சரத்குமாரை மதிக்காமல், மரியாதை கொடுக்காமல் அவரை அவமானப்படுத்தி அவரை புண்படுத்தி அனுப்பியதனால் அவர் மனம் உடைந்துதான் அதிமுகவினுடைய கூட்டணியில் இருந்தவர். கடைசி வரை அவர் அதிமுக தலைமையை ஆதரித்தவர். ஆனால் அவர் சுயமரியாதையோடு அவருக்கு நடத்தப்படவில்லை என்பதனால் மனம் உடைந்தவராக அவர் வெளியேறி அவர் பாரதிய ஜனதா கட்சியிலே கரம் கோர்த்து விட்டார் என்று பொன் ராதாகிருஷ்ணனோடு அவர் பொன்னாடையெல்லாம் போர்த்தி புகைப்படம் வந்தது. அவரோடு இருந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஒரு குழுவினராக அவர்கள் தனியாக சென்று ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அவர்கள் சரத்குமாரை அவர்களை பற்றி மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்துவிட்டு அவர்களை வரவேற்று போயஸ் தோட்டத்திலே யாருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று மூணு வருஷம் காத்திருந்தாலும் முதலமைச்சர் யாரும் பார்க்க முடியாது. இந்தியாவிலேயே யாரும் பார்க்க முடியாத முதலமைச்சர், the most corrupt government நடத்துகிற முதலமைச்சர், மிக மோசமான ஊழல் நடத்துகிற ஆட்சி நடத்துகிற முதலமைச்சர். ஆனால் இப்பொழுது ஏன் இவர்களை சந்தித்தார்? எர்ணாவூர் நாராயணன் போன்றவர்களை சரத்குமாரை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள் என்ற நிலைமையிலே இவர்களை அந்த கட்சியை உடைக்கிறோம் என்று சொல்லி இந்த வேலையில் ஈடுபட்டார்கள். மக்கள் நல கூட்டணி தேமுதிக கரம் கோர்க்க போகிறது என்று செய்தி வந்தவுடனே பயந்து போன அண்ணா திமுக, உண்மைதான், பயந்து போயிட்டாங்க. டெல்லி ரிசல்ட் மாதிரி வந்துரும், கெஜ்ரிவால் ரிசல்ட் மாதிரி வந்துரும் பயத்துல அவருக்கு அழைப்பு கொடுத்து திரும்ப வாங்கன்னு அழைத்து அவரை அழைத்து இன்றைக்கு பேசி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அர்ச்சனையை தொடங்கி விட்டார்கள். நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் கலிங்கப்பட்டி காமெடி பீஸ்ன்னு போட்டு, எனக்கு ஒன்றும் பரவாயில்ல, நம்ம நமக்கு காமெடியும் கொஞ்சம் தெரியும்னு மக்கள் நினைச்சுக்கிட்டுமே, அதனால் என்ன, நான் அதை பத்தி கவலைப்படலை. ஆனால் எனக்கு ரொம்ப நன்றி தினமலர் பத்திரிகைக்கு தான். இந்த நமது எம்ஜிஆர்ல வந்து அதிமுக காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. தினமலர் பத்திரிகை எடுத்து போட்டு இதுவரை அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படவே Vaiko இப்படி ஒரு கூட்டணியில் ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற அந்த பொய் பிரச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்று தினமலரே முதல் பத்தியிலே எழுதியிருக்கிறது. நான் தினமலர் பத்திரிகைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது உண்மைன்னாலும் அவங்களே சொல்றாங்கல்ல. ஆகவே அந்த கூடாரம் ஏற்கனவே கலகலத்து போயிருக்கிறது. அண்ணன் கலைஞர் அவர்களை பற்றி நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன். அவர் ரொம்ப தப்பாக போக்கு காட்டி அவர் கேப்டனோடு பேசிக்கொண்டே இருக்கிறோன்னு சொல்லி அவர் பேசவே இல்லைன்னு முகத்தை முறிச்சு மூக்க இருக்கிற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த கட்சி பொருளாளர் சொல்றார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுகவில் இருக்கிற போது கூட கலைஞர் கொடுத்த வாக்குமூலத்துக்கோ அறிக்கைக்கோ மறுத்து அவர் திமுகவில் இருக்க சொன்னது கிடையாது. நான் இருபத்தொன்பது வருஷம் இருந்திருக்கேன். கலைஞருடைய எந்த கருத்துக்கோ அறிக்கைக்கு பகிரங்கமாக கட்சிக்குள்ள இருந்துகிட்டு ஒரு வார்த்தை நான் மறுப்பு சொன்னது கிடையாது. ஆனால் அவர் சொல்றதை அப்படியே என்னன்னு தெரியல, தலைவர் சொல்லியிருக்காருன்ட்டு போகலாம். வேணும்னே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கல, முப்பையும் நடக்கல, எப்பயும் நடக்கல, எப்ப விட்ட அழைப்பு என்று சொல்லி சொல்ற அளவுக்கு கார்பரேட் கம்பெனி ஆக்கப்பட்டு விட்டது. உழைத்த கட்சிக்காரங்கள்லாம் ரொம்ப மன உடைஞ்சு ஒதுங்கி இருக்கிறாங்க. கலைஞர் கலைஞருடைய நிலைமை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன். ஆனால் எங்க தேமுதிகவிலிருந்து யாரையோ கூப்பிட்டு போறாங்க, வைக்க போறாங்கன்னு ஒன்றும் நடக்காது. அது இரும்பு கோட்டை. எங்கள் கட்சியில் ரெண்டு மூணு கலைகள் இருந்தது, நல்ல வேளை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. அது எனக்கு பிரச்சனை கிடையாது. திமுக ஃபீல்டில் எங்களோட ஃபேஸ் பண்ண முடியாது. பணம் எவ்வளோ கொண்டு வந்தாலும் சரி, மற்ற கட்சிகளை பொருட்படுத்தவே இல்லை. சில கட்சிகள் இருக்கு, ஏற்கனவே ஆட்சி அமைச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் வரவே கூடாது. அதுதான் எங்கள் தர்ம யுத்தம். ஏற்கனவே ஊழல் செய்த திமுகவையும் நாங்கள் ஆட்சி பீடத்தை நெருங்க விடமாட்டோம். மக்கள் நல கூட்டணியும் தேமுதிகவும் மக்களை சந்தித்து ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம். அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்துத்தான் களம் செல்லுகிறோம். நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே பணியை தொடங்குகிறோம்.
மக்கள் நல கூட்டணிக்கு இன்னும் வேற யாராவது ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க இன்னும் யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கீங்களா? இது விரிவடையுமா?
அது மாதிரி ஏதாவது வந்தாலும் சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்கு தெரிவிப்பார். எங்களுக்கு ஏதாவது தகவல் வந்தால் நாங்கள் அவர்களுக்கு தெரிவிப்போம். எதுவாக இருந்தாலும் கூடி கலந்து பேசித்தான் முடிவெடுக்க முடியும். முன்கூட்டி இப்பொழுது நான் எதுவும் சொல்ல முடியாது.
தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து மறுபடியும் வருமாயா?
அந்தந்த கட்சி சின்னம், அவங்க முரசு சின்னம், இவங்க போதனை சின்னம், விடுதலை சிறுத்தைகள், நாங்கள் பம்பரம் சின்னம். அவங்களுக்கு ஏற்கனவே அறிவாள் சித்தியல், அறிவாள் சித்தியல் கதிரருவாள், சிபிஎம் அறிவாள் சித்தியல், கதிரருவாள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
கதிர் அருவா, அருவா கதிர் அருவா.
அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல்
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் சின்னம் மோதிரம்.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வம்.
தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டது. தமிழக மக்கள் தங்க கடையாளி அணிவித்து வெற்றி பெறச் செய்வார்கள்.
தேர்தல் அறிக்கை தயாராகிட்டு இருக்குன்னு நீங்கள் எவ்வளோ நாளையில் தேர்தல் அறிக்கை வெளியிடுவீங்க?
இன்னும் நாங்கள் நாள் அதாவது அறிக்கை தயாராகிட்டு இருக்கு, என்றைக்கு வெளியிடுவது என்பது நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசிச்சு அது பிறகு சொல்றோம்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு விஜயகாந்த் வருவாரா?
உறுதியா வருவார், தமிழகம் பூராவும் பிரச்சாரம் செய்வார்.
வேட்பாளர் அறிமுக கூட்டம் அவர் நாங்கள்
அதாவது நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்கள் எல்லாம் தயாராகி, தேமுதிக வேட்பாளர்களை தயாரித்த பிறகு, அவர்கள் பட்டியல் தயாரித்த பிறகு, நாங்கள் பட்டியலை தயாரித்த பிறகு ஒரு நாள் குறிப்பிட்டு தலைநகர் சென்னையில் எப்படி மதுரையிலே எங்கள் மாநாடு மக்கள் நல கூட்டணி மாநாடு நடந்ததோ, இப்பொழுது தேமுதிக அதைவிட பன்மடங்கு வலுவோடு, அதைவிட மக்கள் இப்ப ரொம்ப ஆதரவு திரண்டிருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மாநாடு சென்னையில் ஏப்ரல் மாதத்தில் நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
வேட்பாளர்
அது வேட்பாளர் வேட்பாளர்கள் அறி அறிமுக கூட்டமாக வேட்புமனு தொடங்குவதற்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னதாக அந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
வேட்பாளர் அறிமுக அறிமுக கூட்டம் முன்னதாக
பல கட்சிகள் விஜயகாந்த் வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு காத்திருந்த நிலைமையில அவர் மக்கள் நல கூட்டணியை தேர்ந்தெடுத்து இருப்பது நீங்க எப்படி பாக்குறீங்க? அது என்ன சொல்லுது அந்த கட்சிகளுக்கு?
எங்களுக்கு முதல்ல தெரியும் அவர் எடுத்த முடிவுல உறுதியா இருப்பாரு. அண்ணா திமுகவை தோக்கடிக்கணும், திமுக வரவிடக்கூடாதுன்னு உறுதியா இருக்காருங்கிறது பத்து மாசம் முன்னாடியே எங்களுக்கு தெரியும். நாங்க அதனால தொடர்ந்து அவர் எங்களோடு கரம் கோர்ப்பார்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அவர்கள் அவரை கொச்சைப்படுத்துவதற்கென்றே திட்டமிட்டு சில பிரச்சார வேலைகளை சில கட்சிகள் செய்தன. அந்த போக்கை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இன்னும் பாஜக சொல்றாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி.
சந்திக்கும் பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது. ஏன்னா ரெண்டு ஜீரோன்னு அந்த பெண்ணு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு பரவாயில்ல, நான் யாரையும் இப்படி கொச்சப்படுத்தி பேசுறது இல்லை. அவங்க பூஜ்ஜியத்தை தாண்டி ஒரு சீட்டாவது தமிழ்நாட்டில் வாங்க முடியுமான்னு பார்ப்போம்.
ராஜ்யம் ராஜ்யம் அமைக்க போறாங்க.
ஒரு சீட்டு கூட பிஜேபி வாங்க முடியாது, நான் சொல்றேன். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
பூஜ்ஜியங்கள் சேர்ந்து ராஜ்யம் அமைப்போம்.
ஆமா, பூஜ்ஜியம் தான் மேத்தமெட்டிக்ஸ்க்கே ரூட் கருங்கிறது அவருக்கு தெரியாது.